ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வகம், அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கட்டிட வேலையாள் ஒருவர் அறையின் செவ்வக வடிவ தரையின் பரப்பளவு 2x³ + 16 என தீர்மானித்துக் கொண்டார். அதன் நீளம் 2 of x + 2 என குறிப்பிட்டால் அகலமானது எக்ஸின் சார்பாக பின்வருவனவற்றுள் எது? இது வந்து குரூப் 1 2021இல் கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ வந்து இந்த 2x³ + 16 இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 of x cube plus 2 cube, அதாவது 2 into x cube 2x cube. 16 வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா 2வை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? 8 இருக்கும். 2 இன்ட்டு 8 வந்து 16. அந்த 8ஐ எப்படி எழுதலாம்னா 2 கியூப்னு எழுதலாம். இப்போ இந்த இடத்துல வந்து 8 போடுவோம். இப்போ 2 இன்ட்டு 8 16. அந்த 8ஐ வந்து 2 கியூப்னு எழுதியிருக்கோம். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? இந்த எக்ஸ் கியூப் ப்ளஸ் 2 கியூப்புங்கிறது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னா a cube plus b cube அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதுக்கான formula a plus b into a square minus ab plus b square. இப்போ அதை இதில் அப்ளை பண்ணுவோம். 2 into a plus b x plus 2 a square x square, அதாவது ஏயை வந்து எக்ஸ்னு வச்சுக்கணும், பியை வந்து 2ன்னு வச்சுக்கணும். X square minus ab 2x plus b square 2 square 4 இப்படி எழுதியாச்சு. இப்போ வந்து இது என்னதுல வந்து இது என்னது? பரப்பளவு, தரையின் பரப்பளவு. அப்போ வந்து செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து எல் இன்டு பி. இதுதான் வந்து நம்ம இப்படி விரிவாக எழுதியிருக்கோம். இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எல் கொடுத்துருக்காங்க. அப்போ எல் வந்து நம்ம என்னென்ன அப்ளை பண்ணணும்? 2 of x plus 2 into b. அதனுடைய பரப்பளவு என்ன? 2 of x plus 2 into x square minus 2x plus 4. இந்த இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். 2 ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 2க்கும் 2 ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 2க்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது தான் என்ன? அகலம். அப்போ அகலம் வந்து x square minus 2x plus 4. அடுத்து ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலைவிட்டம் 13 சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பரப்பு காண்க. இந்த கொஸ்டின் வந்து குரூப் 4 2022இல் கேட்கப்பட்ட கேள்வி. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா செவ்வகத்தின் மூலைவிட்டம் கொடுத்துட்டாங்க, ஒரு பக்கம் மட்டும் கொடுத்துருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. செவ்வகத்தினுடைய மூலைவிட்டத்துக்கான ஃபார்முலா வந்து square root of L square plus b square. அதனுடைய மூலைவிட்டம் என்னன்னு கொடுத்துருக்காங்க? 13 சென்டிமீட்டர். எல் வந்து ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க, எல் வந்து 5 சென்டிமீட்டர்.
L வந்து 5 centimetre, 5 square plus B square equal to 13. இந்த ஸ்கொயர் ரூட்டை நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் வந்து ஸ்கொயர் பண்ணிக்கணும். அப்படி ஸ்கொயர் பண்ணும்போது இதனுடைய ரூட்டு வந்து ரிமூவ் ஆயிரும். மீதி வந்து 5 ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வரும். இது 13 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 169. பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 25, ஐயஞ்சு 25. இந்த சைடு போகும்போது மைனஸில் போகும். 169லேருந்து 25 லெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 144 கிடைக்கும். பி ஸ்கொயர் 144னா பி வந்து 12. இப்போ எல் வேல்யூ 5 இருக்குது, பி வந்து 12. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது வந்து பரப்பு கேட்டிருக்காங்க. அப்போ எல்பி ஈக்குவல் டு 5 into 12 equal to 60 centimetre square. அடுத்து ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அகலத்தை விட 14 மீட்டர் அதிகமாக உள்ளது. பூங்காவின் சுற்றளவு 200 மீட்டர் எனில் அதன் நீளம் மற்றும் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீளம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அகலத்தை விட 14 மீட்டர் அதிகம். அப்போ வந்து அகலம் ப்ளஸ் 14. நீளம் வந்து அகலத்தை விட 14 மீட்டர் அதிகம்னா அகலம் ப்ளஸ் 14. அடுத்து சுற்றளவு. சுற்றளவுக்கான formula 2 into L plus B equal to 200. சுற்றளவு வந்து 200ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த 2 வந்து இந்த சைடு போகும்போது இந்த எல் ப்ளஸ் பி வந்து 200ஆல் 2வை டிவைட் பண்ணிங்கன்னா 100ன்னு வந்துடும். ஓகேவா? எல்லுனுடைய வேல்யூ என்ன? பி ப்ளஸ் 14. அதை இப்போ இங்கே அப்ளை பண்ணுங்க. பி ப்ளஸ் 14 plus B equal to 100. இது வந்து 2b இருக்கா? அப்போ 2b. இந்த 100 இந்த மைனஸ் 14 வந்து இந்த சைடு போகும்போது மைனஸ் 14, அப்போ 86ன்னு வரும். பி ஈக்குவல் டு 43. இந்த பியினுடைய வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணுங்க. 43 ப்ளஸ் 14 கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 57 கிடைக்கும். அப்போ எல் வேல்யூ கிடைச்சிருச்சு, பி வேல்யூ கிடைச்சிருச்சு. இப்போ எல் கேட்டிருக்காங்க, அப்போ 57 மீட்டர். அடுத்து வந்து பரப்பளவு. பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? எல்பி எல்னுடைய வேல்யூ 57, பி வேல்யூ 43. இதை பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 2451 மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? அடுத்து ஒரு செவ்வகத்தின் மூலைவிட்டம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 41 சென்டிமீட்டர் மற்றும் அதன் பரப்பு 20 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் செவ்வகத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து செவ்வகத்தின் மூலைவிட்டத்துக்கான ஃபார்முலா வந்து square root of L square plus B square. அதனுடைய மதிப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 41 கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதனுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. எல்பி ஈக்குவல் பரப்பளவுக்கான ஃபார்முலா எல்பி வந்து 20ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, இதில் வந்து ஒரு ஃபார்முலா பயன்படுத்த போகிறோம். அதுக்காக தான் இந்த ஃபார்முலா போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா A plus B whole square equal to A square plus B square plus 2ab. அதை தான் வந்து இங்கே வந்து L plus B whole square equal to L square plus B square plus 2LB அப்படிங்கிற ஃபார்மேட்டில் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்ன பண்ணுவோம், இந்த ரெண்டு பக்கட்டும் வந்து ஸ்கொயர் ரூட் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணுவோம். இப்படி ஸ்கொயர் பண்ணும்போது என்னாகும், இந்த ஸ்கொயர் ரூட் வந்து ரிமூவ் ஆயிரும். அப்போ வந்து L square equal plus B square equal to 41 அப்படின்னு வந்துடும். ஓகேவா? இப்போ இந்த எல் ஸ்கொயர் பி ஸ்கொயருடைய மதிப்புங்க என்ன, 41. அப்போ இங்கே வந்து 41 அப்படின்னு அப்ளை பண்ணணும். அடுத்து எல்பியினுடைய மதிப்பு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 20. அப்போ 2 இன்ட்டு 20, இப்போ 40. 40 ப்ளஸ் 41 வந்து 81. 81ங்கிறது L plus B whole square. இப்போ நமக்கு எல் ப்ளஸ் பி வேணும் அப்படின்னா இதை ஸ்கொயர் ரூட்டே எடுக்கணும். அப்போ L plus B equal to என்ன வரும் நமக்கு, 9. L plus B whole square வந்து 81னா எல் ப்ளஸ் பி வந்து 9 வரும். ஓகேவா? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, சுற்றளவு கேட்டிருக்காங்க. சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன, 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி. அப்போ 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பியினுடைய மதிப்பு என்ன, 9. இப்போ 9 ஈக்குவல் டு 18 சென்டிமீட்டர். ஓகேவா? அடுத்து ஒரு செவ்வக வயலின் அகலம் நீளத்தில் 60% ஆகும். அவ்வயலின் சுற்றளவு 800 மீட்டர் எனில் அவ்வயலின் பரப்பளவை காண். இது வந்து AHGS 2021 கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அகலம் வந்து நீளத்தில் 60% சொல்லியிருக்காங்க. அகலம் ஈக்குவல் டு நீளத்தில் 60%, சதவீதங்கிறதுனால இன்டு 60/100. இப்போ இதை சுருக்குனீங்க அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். இது வந்து மூவி ரெண்டு ஆறு, ரெண்டு 10. அப்போ வந்து 3L/5. இப்போ B equal to 3L/5. இப்போ சுற்றளவு கொடுத்துருக்காங்க, 2 into L plus B equal to 800 சுற்றளவு கொடுத்துட்டாங்க. பியினுடைய மதிப்பை வந்து இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 2 ஆஃப் எல் ப்ளஸ் பியினுடைய மதிப்பு 3L by 5 equal to 800. இப்போது இந்த 5L, 5 into L, 5L, 5L plus 3L 8L into 8L by 5 equal to 800. இப்போ என்ன பண்ணுவோம், எல்லை இந்த சைடு வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிடுவோம். எல் இன்ட்டு இந்த 5 வந்து மேலே போயிடும், இன்ட்டு 5, இந்த 8 2 கீழே வரும். இப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு எல் மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா 250 கிடைக்கும். எல் வந்து 250 கிடைக்கும். இப்போ இந்த எல் மதிப்பை என்ன பண்ணுங்க, இங்கே கொண்டு போய் அப்ளை பண்ணுங்க. 3 இன்ட்டு 250 பை 5. இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பி வந்து 150 கிடைக்கும். இப்போ எல் கண்டுபிடிச்சாச்சு, பி கண்டுபிடிச்சாச்சு. அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க, பரப்பளவு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பரப்பளவுக்கு எல்பி ஈக்குவல் டு 250 இன்டு 150 equal to பெருக்குனீங்கன்னா 37,500 சதுர மீட்டர் கிடைக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கணக்கும் வந்து புரிஞ்சிச்சா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எது டவுட் இருந்தாலும் கீழே கேளுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.